الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
புகழும் புகழ்ச்சியும் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் வெறும் 6 நாட்களில் படைத்த நித்திய ஜீவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. அந்த ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் வற்றாத நிகரில்லாத பேர் கருணையும் உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய பின்பற்றுவதற்கு தகுதியான நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் நபிகளாருடைய வாழ்க்கை நெறியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபிஈன்கள் மீதும் தபஅ தாபீன்கள் மீதும் இந்த ஓரிரை கொள்கையை மக்கள் மத்தியில் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய அத்துணை நல்ல இமாம்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளிலே முழு நன்மைகளை பெற வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த உன்னத நோக்கத்திலே விரைந்து வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அவனுடைய பரக்கத்தும் அவனுடைய மன்னிப்பும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமா என்ற பிரார்த்தனையோடு எனது உரையினை நான் துவங்க கடமை பெறுகிறேன். எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வல் இமாம் யஹ்துப், ஜும்மாவுடைய நாளில் இமாம் உரை நிகழ்த்தக்கூடிய நேரத்தில் அதை கேட்கக்கூடிய மக்கள் அருகிலே யாராவது பேசிக் கொண்டிருந்தால் ஃபஅன்சித், வாய் மூடு என்று சொன்னாலும் கூட பக்கத்து லகவுத்த, உங்களுடைய நன்மைகள் பாழாகிவிடும். எனவே பேசாமல் தூங்காமல் கவனமான முறையில் கேட்டால்தான் முழு நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக, மக்களுக்கு வழிகாட்டியாக ஹுதல் லின்னாஸ் இந்த திருமறை குரானை நமக்கு அருளி, அந்த திருமறை குரானுக்கு விளக்கமாக இறை தூதர் முஹம்மது நபிகள் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்து, அந்த இறை தூதர் முஹம்மது நபிகளார் அவர்கள் மக்கள் மன்றத்திலே எல்லா துறையிலையும் வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு குடும்பத்துறை, அந்த குடும்பத்துறையிலே ஒருவன் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு மார்க்க தலைவனாக, ஒரு தலைவராக நியமிக்கப்படக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு பள்ளிவாசலை எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும், இப்படி எல்லா வகையிலையும் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அவர்கள் எல்லா துறையிலையும் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஆட்சியாளராக அரசியல் களத்திலே நபிகளார் அவர்கள் எப்படி செயல்பட்டார்கள், அந்த அரசியலை எப்படி தூய்மையாக ஆக்கி ஒரு தூய அரசியலாக மக்கள் மத்தியிலே செயல்படுத்தி காட்டினார்கள் என்பதனை ஒவ்வொரு இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு தலைவனுக்கு உண்டான உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு தலைவன் என்று சொன்னால் மக்கள் தலைவனை நேசிக்க வேண்டும். ஒரு தலைவன் மக்கள் மீது அக்கறைப்பட்டு நேசத்தோடு பண்போடு அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டும். மக்கள் தலைவனை நேசிக்க வேண்டும், தலைவன் மக்களை நேசிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் உண்மையான தலைவன், நல்ல தலைவன். அந்த மக்கள் என்ன செய்வார்கள்? அந்த தலைவனுக்காக துவா செய்வார்கள். யா அல்லாஹ், இவருக்கு நீ உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக, இவருடைய ஆயுள் காலத்தினை நீட்டுவாயாக என்று சொல்லி மக்கள் என்ன செய்வார்கள்? தலைவனுக்காக வேண்டி துவா செய்வார்கள். அந்த தலைவன் மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார். யா அல்லாஹ், இந்த மக்களை எந்த விதமான சிரமத்தையும் நீ ஏற்படுத்தி விடாதே, அவர்களுக்கு நீ உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, நல்ல பொருளாதாரத்தையும் நல்ல நிம்மதியும் தருவாயாக என்று சொல்லி ஒரு தலைவன் மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார். இவர்தான் ஆக ஒரு சிறந்த தலைவன் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளார் சொல்றாங்க. கெட்ட தலைவனுக்கு உண்டான உதாரணம் என்ன? மக்கள் தலைவனை வெறுப்பார்கள், தலைவன் என்ன செய்வான்? அந்த மக்களை வெறுத்து வாழ்வான். இவன் தான் கெட்ட தலைவனுக்கு உதாரணம் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்றைக்கு நாம் எடுத்து பாருங்கள், ஆட்சி தலைவனாக இருப்பவர்கள், இருக்கக்கூடியவர்கள், அது சின்ன பொறுப்பாக இருந்தாலும் சரி, பெரிய பொறுப்பாக இருந்தாலும் சரி, ஒரு கவுன்சிலராக இருந்தாலும், எம்எல்ஏவாக இருந்தாலும், எம்பியாக இருந்தாலும், ஒரு முதலமைச்சராக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும், அவர் எப்படி செயல்பட வேண்டும்? மக்கள் எல்லாம் இவருக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு, இவர் இன்னும் நீண்ட நாள் ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விருப்பம் இருக்க வேண்டும். இன்றைக்கு அப்படிதான் இந்த இந்திய அளவிலே நடைபெறுகிறதா? இந்தியாவில் நடைபெறக்கூடிய ஆட்சி என்பது மக்களுக்கு பிடித்தமான, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கிறதா? அல்லாஹுடைய தூதர் நபிகளார் தங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு ஆட்சியாளனும் எப்படி திகழ வேண்டும் என்று தன் வாழ்க்கையிலே செயல்முறை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். நபிகளார் அவர்கள் 23 ஆண்டு காலமாக மார்க்க பிரச்சாரம் செய்தார்கள்.
அதிலே 10 ஆண்டு காலமாக அரசியல் இருந்தாங்க. மக்காவில அவங்க ஜனாதிபதியாக ஒரு அரசு துறையில இல்லை. மதீனாவுக்கு வந்த பிறகு அங்க உள்ள மக்கள் நபிகளாரை ஜனாதிபதியாக தேர்வு செய்தார்கள். நபிகளார் அவர்கள் அந்த மதீனத்து மண்ணிலே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் 10 ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. எப்படி வழிநடத்தினார்கள், மக்கள் மீது எப்படி அன்பு செலுத்தினார்கள், அந்த ஊர் மக்கள் விரும்பினாரா இல்லையா? பொதுமக்கள் ரசூலுல்லாஹை விரும்பினார்கள், நேசித்தார்கள். எந்த அளவு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் மதீனாவிலே ஆட்சி செய்யக்கூடிய நேரத்தில் மக்களுக்கு ஒரு துன்பம், ஒரு சிரமம் ஏற்பட்டு விட்டால் அதை பார்த்து சும்மா இருக்க மாட்டார்கள். முஸ்லிம் என்று பார்க்க மாட்டாங்க, இந்துக்கள் என்று பார்க்க மாட்டாங்க, கிறிஸ்தவன் என்று பார்க்க மாட்டார்கள், ஜாதி பார்க்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன் ஆட்சி காலத்தில் தன் ஊரிலே ஒருவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் உடனடியாக அந்த துன்பத்தை, அந்த பசியை போக்குவார்கள். நபிகளார் அவங்க மதீனாவில் இருக்கிறாங்க. அப்பொழுது முலர் என்ற ஒரு கூட்டம் வருகிறது. அவருடைய கூட்டத்தை பார்த்தால், ஆடையை பார்த்தால் கிழிந்திருக்கிறது, உடல் வத்தி போயிருக்கிறது, பசியோடு பட்டினியோடு அவருடைய நிலைமையெல்லாம் நபிகளார் பார்க்கிறாங்க. பார்த்த உடனே மெம்பரில் ஏறி மக்களுக்கு அறிவுரை நிகழ்த்தினார்கள். தோழர்களே, இதோ முலர் கூட்டத்தை பாருங்கள், பசியோடு பட்டினியோடு இருக்கிறார்கள், இவர்களுக்காக தர்மம் செய்யுங்கள் என்று நபிகளார் அவர்கள் அறிவிப்பு செஞ்சாங்க. அறிவிப்பு செய்த அந்த நேரத்திலே ஒவ்வொரு சஹாபாக்களும் வீட்டிலே உள்ள பேரித்த பழங்களை, கோதுமைகளை, சில மாவுகளை கொண்டு வந்து கொடுத்து அந்த முலர் கூட்டத்தார்கள் வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாக சென்றார்கள். இதை பார்த்து நபியார் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு ஆட்சி தலைவன் எப்படி இருக்கணும்? மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால், மக்களுக்கு பொருளாதாரத்தில் பசியில ஒரு பாதிப்பு என்று சொன்னால் களத்தில் நின்று என்ன செய்ய வேண்டும்? செயல்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் தன் ஆட்சி அந்த மதீனாவிலே செய்யக்கூடிய நேரத்திலே மக்களுக்கு ஒரு பாதிப்பு. என்ன பாதிப்பு? மதீனாவிலே ஒரு சலசலப்பு, ஒரு சத்தம் கேட்குது, மக்கள் எல்லாம் பயந்து போறாங்க. எதிரிகள், அந்நிய நாட்டை சார்ந்தவர்கள் மதீனாவுக்குள்ளே புகுந்து நம்மளை தாக்க போகிறார்களா என்கின்ற ஒரு அச்சம் பரவுகிறது. நபிலா என்ன செஞ்சார்கள்? இன்றைக்கு உள்ள உலக அளவில் எடுத்து பாருங்கள். இஸ்ரேல்ல ஒரு பாம்பு தூக்கி வீசப்பட்டால் என்ன செய்வாங்க? அல்லது அமெரிக்காவில எவ்வளவு ஒருத்தன் தாக்குறான், இன்ன பிற நாட்டுல தாக்குறான்னு சொன்னால் ஒவ்வொரு ஜனாதிபதிக்கும் பாதுகாப்பு இருக்கும். பெரிய பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்கு கீழே, பூமிக்கு கீழே பார்த்தா பெரிய ஒரு பதும குழி இருக்கும். அந்த பதும குழி என்ன செய்வாரு? பிரதமர் ஜனாதிபதி வந்து உள்ள போய் புகுந்து பாதுகாத்துக் கொள்வார். ஒரு நாட்டில ஒரு பாம்பு வெடிக்கிறது, ஒரு பாதிப்பு ஏற்படுது சொன்னால் இன்றைய உள்ள ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள், தலைவர்கள், ஜனாதிபதி என்ன செய்வார்கள்? பதுங்கிக் கொள்வார்கள், பயந்து ஒதுங்கிக் கொள்வார்கள், உயிருக்காண்டி பயப்படுவார்கள்.
நபிகளார் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது, சலசலப்பு ஏற்படுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி என்ன செஞ்சார்கள்? முதல் ஆளாக குதிரையிலே அமர்ந்து கொண்டு எந்த இடத்துல சலசலப்போ ஒரு பாதிப்போ அங்க சென்று பார்த்து அந்த பாதிப்பை சரி செய்த பிறகு மக்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் மக்கள் மத்தியில் உண்டான அச்சத்தை, ஒரு பயத்தை போக்கினார்கள். நபிகளாருக்கு யார் பாதுகாப்பா இருந்தா? லெப்ட்ல ரைட்ல வந்து யாராவது பாதுகாப்பா இருந்தாங்களா? அது வீட்டு வாசல்ல காவலாளி யாராவது இருந்தார்களா? அல்லாஹ் மாத்திரமா அவர்களுக்கு பாதுகாப்பு. ஏனென்றால் நபிகளார் அவர்கள் மக்களோடு மக்களாக பழகுவார்கள், மக்கள் அவர்கள் அனைவரும் அரவணைத்தார்கள். நபிகளாரை கொல்ல வேண்டும், அவர்களை ஊரை விட்டு நீக்க வேண்டும் என்று மதீனா மக்கள் யாருமே விரும்பவில்லை. நபிகளார் இடத்தில் அந்த அளவுக்கு நற்குணங்களும் பண்புகளும் இருந்தது. அதனால்தான் மக்கள் எல்லாம் நபிகளாரை நேசித்தார்கள், விரும்பினார்கள். எந்த அளவு தெரியுமா? ஒரு யூதர்களுக்கு மத்தியில ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை வந்து விட்டால் யூதர்கள் சொல்வார்கள், வாருங்கள் மதீனாவிலே உள்ள ஜனாதிபதி முகமது நபிகளாரை சந்திக்கலாம், அவரிடத்துல போனா ஒரு நீதி கிடைக்கும், அவர் உண்மையை பேசுவார், பொய் பேச மாட்டார். எப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன் ஆட்சி காலத்தில் மக்கள் மத்தியிலே அந்த நம்பிக்கையை வளர்த்தார்கள். யூதர்கள் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள், முஸ்லிம்களை கொல்ல வேண்டும், அவர்களை அடியோடு அழிக்க வேண்டும், தாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யூதர்கள், அந்த யூதர்களுக்கு மத்தியிலே நபிகளார் தன் ஆட்சி காலத்திலே மக்கள் மத்தியிலே பாரபட்சம் காட்டாமல் நடுநிலையாக இருந்தார்கள். சமத்துவமான முறையிலே நீதி வழங்கினார்கள். எந்த அளவு நபிகளார் சொல்றாங்க, என் நீரை குலை துண்டு பாத்திமா, நான் அதிகமா நேசிக்கக்கூடியவள், அந்த பாத்திமா, என் மகள் பாத்திமா திருடினாலும் குர்ஆன் அடிப்படையிலே, ஆட்சி அதிகாரத்தின் அடிப்படையிலே, நீதியின் அடிப்படையிலே என் மகள் பாத்திமா திருடினாலும் அவருடைய கையை வெட்டுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தலைவராக திகழ்ந்தார். இன்றைக்கு அப்படி சொல்ல முடியுமா? இன்றைய உள்ள முதலமைச்சரோ அல்லது பிரதமரோ என் ஆட்சி அதிகாரத்துல வந்து யாரெல்லாம் எம்பியா இருக்கிறீங்களோ எம்எல்ஏ இருக்கிறீங்களோ தவறு செஞ்சா ஊழல் செஞ்சா உங்களை நீக்கிருவேன் போக்கிருவேன் என்று சொல்ல முடியுமா? இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை இந்த உலகத்திலே எந்த தலைவனாலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நபிகளார் அவர்கள் தன் ஆட்சி காலகட்டத்தில் நீதி செலுத்தினார்கள். அந்த இடத்துல மகன், நான் பெத்தெடுத்தவன், அந்த அன்பு பாசம் அதெல்லாம் அங்க காட்ட மாட்டார்கள். நீதி என்று சொன்னால் அதில் சரியான முறையிலே கடைபிடிப்பவர்களாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி என்றால் இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த அரசியல் என்பது, ஆட்சி அதிகாரம் என்பது மிகப்பெரிய ஒரு மோசமான ஊழல் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
இன்றைக்கு இருக்கிறார்களே, ஒரு சின்ன ஒரு கவுன்சிலரா இருப்பாரு, அவர் என்ன செய்வாரு? அது முஸ்லிமா இருந்தாலும் சரி, மற்ற மாற்று மத சகோதரா இருந்தாலும் சரி, சின்ன லெவல்ல இருப்பார். திடீர்னு பார்த்தா 2 வருஷத்துல 3 வருஷத்துல சொந்த வீடு, பால் ஊத்திட்டு இருப்பாரு, அல்லது தெருவோரத்துல சின்ன ஒரு கடை வச்சிருப்பாரு. இங்கும் அங்குமாக உலாவி காலில் கையில விழுந்து எனக்கு ஒரு சீடு கொடுன்னு சொல்லி ஒரு கவுன்சிலர் ஒரு போஸ்ட் வாங்கின உடனே வறுமையில இருந்தவர் பார்த்தா 2 வருஷத்துல 3 வருஷம் சொந்த வீடு, நிறைய பங்களாக்கள், இடங்கள், சொத்துக்கள் வாங்கப்படுகிறது. எம்எல்ஏக்கள் வரும் பொழுது பார்த்தா ஒண்ணுமில்லாம இருப்பான், ரொம்ப சிரமப்பட்டு வந்திருப்பான். சில பேர் டீ வித்திருப்பாரு, ரயில்வே ஸ்டேஷன் டீ வித்திருப்பாங்க, அவருக்கு பார்த்தா அவ்வளவு பெரிய சொத்து. ஆனா நபிகளார் அவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பதாக மிகப்பெரிய ஒரு வியாபாரியா இருந்தார்கள், செல்வந்தராக இருந்தார்கள், வியாபாரத்திலே தலை சிறந்த ஒரு நபராக இருந்தார்கள். எப்பொழுது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்களோ நபிகளார் அவர்கள் தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய வியாபாரத்தை மக்களுக்காக வேண்டி தானம் தர்மம் செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் செலவு செய்தார்கள். எந்த அளவு ஒரு கட்டத்தில் நபிகளாரும் தன் மனைவிமார்களுக்கும் உணவுக்கு வழி இல்லாத ஒரு நேரத்திலே வெறும் கோதுமை உணவுக்காக வேண்டி, அத்தியாவசியமான உணவுக்காக வேண்டி நபிகள் செஞ்சாங்க, தங்களுடைய இரும்பு கவசத்தை ஒரு யூதனிடத்திலே அடமானம் வைத்து அவங்களிடத்தில் அந்த கோதுமை வாங்கி சாப்பிட்டார்கள். அந்த அளவுக்கு வறுமை. ஒரு ஜனாதிபதிங்க உணவுல பற்றாக்குறை, பொருளாதாரத்துல பற்றாக்குறை. ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ரொம்பவும் பலகீனமாக ஆனார்கள் பொருளாதாரத்திலே. ஆனால் இன்றைக்கு ஒரு சிறிய ஒரு பொறுப்பு வந்து விட்டால், ஆட்சி அதிகாரத்தில் வந்து விட்டால் மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவது, மிரட்டுவது, ஏராளமான சொத்துக்களை அபகரிப்பது ஒரு திருடக்கூடிய ஒரு வேலைதான் இன்றைக்கு பெரும்பான்மையான அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகளார் அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே அரசியல் களத்தில் இருக்கும் பொழுது, ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது அதிகமான முறையிலே எந்த விதமான பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்ளவில்லை, பலகீனமாக போனாங்க பொருளாதாரத்துல. இன்னும் எந்த அளவு நபிகளார் சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி, குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி, உங்கள் பொறுப்புகளை குறித்து நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் விசாரிப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு தமிழகத்தில் சில இஸ்லாமியர்கள் எம்பியா இருக்கிறார்கள், சில இஸ்லாமியர்கள் கவுன்சிலராக இருக்கிறார்கள், பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறார்கள். இன்றைக்கு இவர்களுடைய வாழ்க்கையில தூய அரசியல் அந்த வாழ்க்கையை காட்ட முடிகிறதா? அல்ல கேட்பான்ல, இங்க வா, இங்க வா, நீ இந்த பகுதியில எம்பியா இருந்த எம்எல்ஏ இருந்தீங்க வா. எம்எல்ஏ இருக்கும் பொழுது உன் பகுதியில மது விற்கப்பட்டது, உன் பகுதியில கஞ்சா விற்கப்பட்டது, உன் பகுதியில சிகரெட்டு பீடி விற்கப்பட்டது, அதற்கு எதிராக நீ என்ன செயலாட்டினாய் கேட்பான்ல.
நபிகளார் காலத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த காலத்திலே ஆரம்ப காலத்தில் மது தடை செய்யப்படவில்லை. பிறகு எப்பொழுது தடையாக ஆக்கப்பட்டதோ நபிகளார் அவர்கள் சஹாபாக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தி அல்லாஹ் தடை செய்து விட்டான் என்கின்ற ஒரு மார்க்க சொற்பொழிவை, அறிவுரையை நபிகளார் அவர்கள் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த மக்களும் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு என்ன செய்தார்கள்? அந்த மதுவிலிருந்து விலகி வந்தார்கள். தன் ஆட்சி காலகட்டத்திலே எந்த விதமான மது விற்பனை இல்லை. நீங்க என்ன செய்யறாங்க? நாங்க ரசூலுல்லாஹ் மாதிரி ஆட்சி கொண்டு வர போறோம். இப்போ உள்ள எம்எல்ஏக்கள் அல்லது கவுன்சிலர்கள் தங்கள் பகுதியில மது கடை விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அதை தடுத்தீர்களா? அதற்கு எதிராக போராடினீர்களா? மறுமை நாளிலே அல்லாஹ் கேட்பானே, நீ இந்த பகுதியில முஸ்லிமா இருந்தாய், கலிமா சொல்லி இருந்தாய், நீ ஒரு மக்கள் தலைவனாக இருந்தாய், கவுன்சிலராக இருந்தாய், ஏன் நீ மதுவுக்கு எதிராக போராடவில்லை? கஞ்சாக்கு எதிராக ஏன் போராடவில்லை? அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, உங்கள் பொறுப்புகளை குறித்து அல்லாஹ் விசாரிப்பான். சிலது மாத்திரம் நல்லது செய்துவிட்டு சில தவறுகளை நாம் புறக்கணிக்காமல் அதற்கு எதிராக போராடாமல் இருந்தால் இது மிகப்பெரிய ஏமாற்றக்கூடிய விஷயமாகும். இது யாருடைய பழக்கம்? யூதர்கள் என்ன செய்வார்கள்? நுஃமின் பிபஅல் வ நக்ஃபுர் பிபஅல். யூதர்கள் சிலதை ஏற்றுக்கொள்வார்கள், சிலதை என்ன செய்வார்கள்? புறக்கணிப்பார்கள். இது யூதருடைய பண்பு. குர்ஆன்ல அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதத்துல சிலதை ஏத்துப்பாங்க, அவங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சதா இருக்குமோ அதை ஏற்றுக்கொள்வார்கள், எது பிடிக்காதோ அதை மறுப்பார்கள். இன்றைக்கு ஒரு சில நல்ல காரியங்கள், ரோடு போட்டு தரது, ஒரு பிரச்சனை சொன்னா இப்ப களத்துல நிக்குது, இது மாதிரி நல்ல காரியம் செய்கிறார்கள். ஆனாலும் இதை விட மோசமானது மது, இதை விட மோசமானது போதை பொருட்கள் விற்கப்படுகிறது. கண்காணிக்க வேண்டும். நீங்கள் பொறுப்பில் இருக்கும் பொழுது, அரசியல்வாதிகளாக இருக்கின்ற பொழுது, உங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும். நபிகளார் அவர்கள் எப்படி தங்களுடைய ஆட்சி காலத்திலே மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டு வந்தால் அது உடனே செயல்படுவாங்க. ஒரு வீதியில சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு வியாபாரி என்ன செய்கிறார்? தானியம் விற்கிறார். நபிகள் என்ன செய்யறாங்க? போங்க அப்படி பாக்குறாங்க, இவன் கரெக்டா விற்கிறானா இல்லையா கண்காணிக்கிறாங்க. காரணம் என்ன? இவர் ஜனாதிபதி, ரசூலுல்லாஹ் ஜனாதிபதி, மக்கள் மீது அக்கறை கொண்டவர். அப்படி போகக்கூடிய நேரத்தில் நபிகளார் பார்க்கிறாங்க, ஒரு மூட்டையில பார்த்தா ஒரு வித்தியாசமா இருக்கு, சந்தேகப்படுறாங்க. நபிகளார் உள்ள போறாங்க, அந்த சாக்கு முட்டைக்குள்ள கை விடுறாங்க. கை விட்டு பார்த்தா மேல தானியம் காய்ந்திருக்கிறது, உள்ள பார்த்தா ஈரப்பதத்தோடு இருக்கிறது. நபிகளார் அந்த கடை உரிமையாளரை கண்டிக்கிறாங்க. கஸ்ஸனா ஃபலைஸ மின்னா, யார் மோசடி செய்வாரோ, வியாபாரத்தில் யார் மோசடி செய்வாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் ஒரு வியாபாரத்தில் மோசடி செய்தால், ஒரு வியாபாரத்தில் ஒரு பாதிப்பு ஏற்பட்ட உடனே நபிகளார் என்ன செய்தார்கள்? மக்கள் மத்தியில அறிவுரை கூறினார்கள்.
ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால் இப்படி இருக்க வேண்டும். சும்மா ரூமுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு, காருக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ரீல்ஸ் போட்டுக்கொண்டு நான் தான் கவுன்சிலரு, நான் தான் எம்எல்ஏ, நான் தான் எம்பி, நபியார் இப்படிதான் தங்களுடைய வாழ்க்கையில மக்கள் மத்தியில் நடந்து கொண்டார்களா? அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகளார் அவர்கள் தங்கள் ஆட்சி காலத்திலே மக்கள் மீது அக்கறை கொண்டு ஒரு வியாபாரத்தில் மோசடி என்று சொன்னால் அந்த மோசடியை, அந்த கலப்படத்தை நபிகளார் கண்டித்தார்கள். இன்னும் எந்த அளவு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் மக்களுக்கு இலகுவை நாட வேண்டும். நபிகளார் அவர்கள் தன் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஊருக்கு என்ன செய்வாங்க, ஒரு ஆளுநரை நியமிப்பார்கள். ஆளுநராக செல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு அறிவுரை சொல்வாங்க. என்ன அறிவுரை தெரியுமா? எஸ்ஸிரு தோழரே, நீங்கள் இந்த பகுதிக்கு ஆளுநராக போறீங்க. ஆளுநராக போகக்கூடிய நேரத்தில், கவர்னராக போகக்கூடிய நேரத்தில் எஸ்ஸிரு, மக்களுக்கு நீங்கள் இலகு காட்ட வேண்டும். ஒலாத்து அசிரு, மக்கள் மீது நீங்கள் கடுமை காட்டக்கூடாது. பஷீரு, நீங்கள் ஆட்சி செய்யும் பொழுது கவர்னராக இருக்கக்கூடிய நேரத்திலே பஷீரு, மக்களுக்கு நற்செய்தி, நல்ல அறிவிப்பு செய்ய வேண்டும். ஒலாத்து நஃபிரு, உங்கள் அறிவிப்பின் மூலமாக மக்கள் விரண்டு ஓடிவிடக் கூடாது. ஒரு ஆட்சி தலைவர் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு இலகுவை நாட வேண்டும், மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. ஒவ்வொரு அறிவிப்பும் மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். ஓடக்கூடிய வகையிலே அறிவிப்புகள், திட்டங்கள் இருந்துவிடக் கூடாது. இன்றைக்கு பார்த்தா நைட் நேரத்துல டிவிக்கு முன்னாடி வருவாரு, 1000 ரூபாய் 500 செல்லாது, மறுநாளுக்கு மேல விட்டா எல்லா மக்களும் சிரமப்படுவாங்க. முத்தலாக் என்பது இது கூடாது, சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும், திடீர் நைட்ல அறிவிப்பார். பகல்ல பார்த்தா மக்கள் ஃபுல்லா சிரமப்படுவாங்க. எவ்வளவு சிரமங்கள். ஒவ்வொரு திட்டங்களும் இன்றைக்கு ஆட்சியில் உள்ள தலைவர்கள் அறிவிக்கக்கூடிய நேரத்தில் மக்கள் ஏற்றுக்கொள்ள வகையில் இருக்கிறார்களா அல்லது வெறுக்கிறார்களா, விரண்டு ஓடுகிறார்களா? அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளார் அவர்கள் தங்களுடைய அந்த ஆட்சி காலகட்டத்தில் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வகையில தான் அவருடைய செயல்பாடு இருந்தது. எனவே எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகளார் அவர்கள் செய்த ஆட்சி, அந்த அரசியல் களம் தூய்மையா இருந்தது. இன்னைக்கு அரசியல் களம் என்பது அது ஒரு சாக்கடையாக மாறிவிட்டது. ஒரு மாணவன் இருக்கிறான், அவன்கிட்ட போய் கேட்கிறோம், நீ என்னப்பா ஆக போற அப்படின்னு கேட்டா அந்த மாணவன் என்ன செய்வான்? நான் ஒரு டாக்டர் ஆகணும், நான் வந்து ஒரு இன்ஜினியர் ஆகணும், நான் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா மாறணும், அப்படிதான் எல்லா மாணவன் சொல்லுவாங்க. எந்த மாணவனாவது நான் அரசியல்வாதியா ஆக போறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டான். அப்படி அந்த மாணவன் நான் அரசியல்வாதியாக மாற போறேன் என்று சொன்னால் அவனை பார்த்து மக்கள் என்ன சிரிப்பாங்க, நீ அரசியல்வாதியா, நீ மக்களை போய் ஏமாத்த போறியா, அரசியல் களத்திலிருந்து மக்களை ஏமாற்றி சுரண்ட போறியா என்ற ஒரு பேச்சு தான் இருக்கும். நபிகளார் செய்த அந்த அரசியல் என்பது அது மக்களுக்கு நீதியான, மக்கள் மீது அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு அரசியலாக இருந்தது. மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் அந்த பாதிப்பை சரி செய்வார்கள். எல்லா வகையிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் சரியான முறையில் செயல்பட்டார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு வெறும் குறைந்த அளவில் தான் மக்களுக்கு நன்மை இருக்கிறது. இந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக பெரும்பான்மையான விஷயங்கள் எடுத்து பார்த்தால், திட்டங்கள் பார்த்தால் முழுக்க முழுக்க மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. எனவே நபிகளாருடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும். நபிகளாருடைய ஆட்சி அதிகாரத்தில் செயல்பட்ட அந்த திறனை ஒவ்வொரு தலைவரும் ஆட்சியில் உள்ளவர்களும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் யூத கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒருவர் தி 100 உலக வரலாற்றிலே 100 தலைவர்களை என்ன செய்றாங்க, தேர்வு செய்றாங்க. யார் சிறந்த ஆட்சி செய்தார்? அதுல பார்த்தா தி 100 என்ற புத்தகத்திலே நபிகளாருடைய பெயர் தான் முதலிடத்தில் இருக்கிறது. காரணம் என்ன? நபிகளார் மக்களை நேசித்தார்கள், மக்கள் நபிகளாரை நேசித்தார்கள். எல்லா வகையிலையும் அரவணைத்து நபிகளார் அவர்கள் சிறந்த ஒரு ஆட்சியை கொடுத்தார்கள். அதனாலதான் இன்றைக்கு நபிகளாரை புகழப்படுகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளாருடைய ஆட்சி காலம்தான் ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாக திகழ்ந்தது. இன்றைக்கு உள்ள ஆட்சி அதிகாரம் என்பது குடும்பத்துக்காக வேண்டியும் பொருளாதாரத்துக்காக வேண்டியும் இன்னைக்கு ஒரு தொழிலாக மாறிவிட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற செயல்பாட்டிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. சிறந்த ஆட்சியாளராக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று சொன்னால் நபிகளுடைய ஆட்சியை படித்து, நபிகளுடைய வாழ்க்கையை படித்து அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு ஆட்சியாளரும் செயல்பட வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். இஸ்லாம்.